ஹாய், எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேங்க. நான் இந்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கக்கூடியது என்னென்னு கேட்டிங்கன்னா, சினிமா பற்றி தாங்க. இது கொஞ்சம் பெரிய வீடியோவாகவே போகும். ஏன்னா தமிழ் சினிமாவின் சூப்பர் ஸ்டார்கள் அப்படின்னு சொல்லும்போது 1940ஸ்லேருந்து இப்போ வரைக்கும் நம்ம பேசணும். எல்லா சமயத்துலேயுமே ரெண்டு பேர் ரெண்டு பேர் சூப்பர் ஸ்டார்ஸாக இருக்காங்க. அவங்கள பற்றி மட்டும்தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அந்த வகையில் 1940ஸில் பியு சின்னப்பா, தியாகராஜ பாகவதர் இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் பயங்கரமான ஹிட் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. தொடர்ச்சியாக ஹிட் கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. அதிக படங்கள் நடிக்கலை அப்படின்னாலும் அவங்களுடைய படங்கள் இன்றைக்கி வரைக்கும் பேசி பொருளாக இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அதுவும் குறிப்பாக தியாகராஜ பாகவதர் அவரோட ஹரிதாஸ் படம் 3 தீபாவளிகளை பார்த்துருச்சு அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயமாக தான் இன்றைக்கி வரைக்கும் பேசிகிட்டு இருக்காங்க. இருந்தாலும் ஒரு கொலை வழக்கில் சிக்கி வெளியில் வந்ததுக்கப்புறமா தியாகராஜ பாகவதற்கு செல்ஃப் எடுக்கலை. அதுக்கப்புறம் அவர் நடித்த எல்லா படங்களும் ஃபெயிலியர் ஆக ஆரம்பிச்சது. ஆனால் அதிசயம் ஒரு முரண்பாடு என்னன்னு கேட்டிங்கன்னா, தியாகராஜ பாகவதரோடு சேர்ந்து ஜெயிலுக்கு போன என்எஸ் கிருஷ்ணன் அதுக்கப்புறமா தான் பட்டையை கிளப்பினார். தமிழ் சினிமாவில் கலைவாணர் அப்படிங்கிற பேரோட பயங்கரமாக வாழ்ந்துட்டு இருந்தார். அவருக்கு ஆப்போசிட்டாக இருந்த PU Chinnappa Thyagaraja Bhagavathar field out ஆகும்போது அவரும் ஃபீல்ட் அவுட் ஆகிட்டார். ரெண்டு பேருமே போனதுக்கப்புறமா திரும்பவும் சினிமாவில் ஒரு வெற்றிடம் மாதிரி வருது. அதை நிரப்ப வந்தவங்க தான் சிவாஜி கணேசன், எம்ஜிஆர். எம்ஜிஆரை பொறுத்த வரைக்கும் சதி லீலாவதி அப்படிங்கிற படத்தில் துணை நடிகராக தான் வர்றாரு. சிவாஜி கணேசனுக்கு அப்படி கிடையாது. ஏவிஎம் பேனராக இருக்கட்டும், கலைஞர் கருணாநிதியோட வசனமாக இருக்கட்டும், பயங்கரமான பிளாக் பஸ்டர் மூவியோட வராங்க. ஃபஸ்ட் 5 வருஷத்தை பொறுத்த வரைக்கும் சிவாஜி கணேசன் தான் நம்பர் 1 பொசிஷனில் இருக்கார். அதுக்கப்புறமா மெது மெதுவாக வந்த எம்ஜிஆர் அவங்கள ஓவர்டேக் பண்ணிட்டாங்க. கடைசி வரைக்கும் எம்ஜிஆரை சிவாஜியால் ஓவர்டேக் பண்ண முடியல. ஏன்னா ரெண்டு பேரும் எடுத்துக்கூடிய சப்ஜெக்டாக இருக்கட்டும், அவங்களுடைய முனைப்பாக இருக்கட்டும், எல்லாமே வேறு மாதிரி இருந்துச்சு. எம்ஜிஆரை பொறுத்த வரைக்கும் நல்லவன் ஜெயிப்பான் அப்படிங்கிறது மட்டுமே படமாக எடுத்துப்பார். அவரோட படத்தில் ஹீரோ தான் ஜெயிப்பார். அவர் இறந்து போகிற மாதிரியான 1-2 படங்கள் மட்டும்தான் இருக்கும். அந்த படமும் ஃபெயிலியர் ஆகிடுச்சு அப்படிங்கிறனால அவர் பண்ணுறது கிடையாது. அவர் எனக்கு தெரிஞ்சு அவர் இறந்து போகிற மாதிரி 2 படம் தான் நினைக்கிறேன். அதில் ஒரு படம் பயங்கர ஹிட், மதுரை வீரன். இன்னொரு படம் ஃபெயிலியர் தான். அது படம் பேர் என்னன்னு மறந்துருச்சு. ஸோ நல்லவன் வாழ்வான் அப்படிங்கிற மாதிரியான சப்ஜெக்ட்லேயே வந்து எம்ஜிஆர் பண்ணிகிட்டு இருப்பார். சிவாஜி பொறுத்த வரைக்கும் அப்படி கிடையாது. யதார்த்தமான படங்கள் பண்ணணும் அப்படின்னு நினச்சி பண்ணக்கூடியவர். தோத்தாலும் பரவாயில்ல, படமே தோத்தாலும் பரவாயில்ல, அடுத்தடுத்ததான பரிசோதனை முயற்சிகள் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ரெண்டு பேருக்குமே 100வது படம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ரெண்டு பேர்த்துக்குமே சரியாக போகலை அப்படிங்கிறது தான் நிஜம். எம்ஜிஆரை பொறுத்த வரைக்கும் ஒளி விளக்கு, அது வரைக்கும் டீ டோட்டலாக நடிச்சிருந்த எம்ஜிஆர் முத முதல்ல ட்ரிங்க்ஸ் பண்ணுற மாதிரியான ஒரு சீன்லாம் நடிச்சிருந்தார். அதை ஏற்றுக்கலையா இல்லை படமே போர் அடிச்சதா என்னன்னு தெரியல, படம் சரியாக போகலை. 100 நாள் அப்படிங்கிறது அந்த காலகட்டத்தில் ஆவரேஜ். ஏன்னா அன்னைக்கு வந்து சினிமாவை தவிர வேறு எந்த விதமான பொழுதுபோக்கு எதுவுமே கிடையாது. ஸோ அவங்க மக்கள் நாடி வந்ததும் சினிமா தான். அதுவும் 5 பைசா 10 பைசாக்கெல்லாம் டிக்கெட் கிடைக்கும் அப்படிங்கிற பட்சத்தில் 100 நாள் அப்படிங்கிறது ரொம்ப ஆவரேஜ். அதுவும் இன்றைக்கி மாதிரி ஒரே நாளில் 700 தேட்டர் 800 தேட்டர்லாம் போட மாட்டாங்க. ஒரு ஊருக்கு ஒரு தேட்டர் தான் படம் போடுவாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாகவே ஒரு 30 தேட்டர் 40 தேட்டரில் தான் படமே ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற சூழ்நிலை. மற்றதுலலாம் செகண்டரிஸ் படங்கள் மட்டும்தான் ஓடிக்கிட்டு இருக்கும். ஸோ 100 நாளுங்கிறது ஆவரேஜ் தான். இந்த சைடில் சிவாஜி கணேசனுக்கும் பார்த்திங்கன்னா நவராத்திரி இது வரைக்கும் நம்ம நிறைய நல்ல பாத்திரங்கள் நடிச்சிட்டோம். அதை தாண்டி இன்னமும் ஸ்பெஷலாக நடிக்கணும் அப்படின்னு சிவாஜி கணேசன் முடிவு பண்ணி 9 கேரக்டரில் நடித்த படம் தான் நவராத்திரி. பட் அந்த படமும் சரியாக போகலை. ஏன்னா இவங்களோட சாவித்திரி கேரக்டர் சரியாகவே ஓட்டலை அப்படிங்கிறனால அந்த படமும் சரியாக போகல. ஆனால் ரெண்டு பேர்த்துக்குமே நிறைய ஹிட் படங்கள் இருந்துகிட்டே இருந்துச்சு. எம்ஜிஆருடைய ரேஷியோ ஜாஸ்தியாக இருந்துச்சு. எம்ஜிஆருக்கு அதிக நாட்கள் ஓடிய படங்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா மதுரை வீரன் சொல்லலாம், நாடோடி மன்னன் சொல்லலாம், ஆயிரத்தில் ஒருவன் சொல்லலாம். இந்த மாதிரி நிறைய சொன்னாலும் உலகம் சுற்றுவாலிபன் 32 வாரங்கள் தொடர்ச்சியாக ஓடிச்சு. அதுவும் அந்த எப்படிப்பட்ட சூழ்நிலைன்னா திமுகவின் எதிர்ப்பை தாண்டி அந்த படம் ரிலீஸ் ஆகுமா ஆகாதா அப்படிங்கிற அன்னைக்கு காலையில் ரிலீஸ் ஆகிற வரைக்கும் யாருக்குமே தெரியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஒரு படம் ரிலீஸ் ஆகி ஏகப்பட்ட அடக்குமுறைகள். இன்றைக்கி மாதிரி டிஜிட்டல் மீடியாலாம் கிடையாது. படம் ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா போஸ்டர் ஒட்டினா மட்டும்தான் உண்டு. போஸ்டர் ஒட்டினா அடுத்த செகண்ட் கிழிச்சிருவாங்களாமா. அதையெல்லாம் தாண்டி அந்த படம் ஹிட் ஆச்சுன்னா எவ்வளோ பெரிய விஷயம்னு பார்த்துக்கோங்க. முதல்ல வெளிநாடுகளில் போய் எடுக்கப்பட்ட படம், தெற்காசிய நாடுகளில் எடுக்கப்பட்ட படம் அப்படின்னு இன்றைக்கும் பேர் இருக்கக்கூடியது உலகம் சுற்று வாலிபன். இந்த சைடில் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் சிவாஜின்னா அவன்தான் மனிதன், பாவ மன்னிப்பு, வசந்த மாளிகைன்னு ஏகப்பட்ட படங்கள் சொன்னாலும் அதிக நாட்கள் ஓடிய படம் எதுன்னு கேட்டிங்கன்னா திரிசூலம் அப்படின்னு சொல்லக்கூடிய படம். இன்றைக்கும் ட்ரோலில் நீங்கள் அந்த படத்தை பார்த்தீங்கன்னா அவ்வளோ கிண்டல் அடிக்கலாம், அவ்வளோ கேலி பண்ணலாம், அவ்வளோ இருக்கும். பட் அன்னைக்கு 300 நாட்கள் ஓடின படம். இவங்க ரெண்டு பேர்த்தில் எம்ஜிஆர் பொறுத்த வரைக்கும் அடுத்தடுத்த அரசியல் பயணங்களில் போய் முதலமைச்சர் ஆயிடுறாரு. அவர் முதலமைச்சர் ஆனதுக்கப்புறமா கடைசியாக நடித்த படம் ரிலீஸ் ஆகுது. அந்த படமும் சரியாக போகலை. மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன். சிவாஜியை பொறுத்த வரைக்கும் வயசாக ஆக தன்னுடைய மகன்கள் ராம்குமார் ஒரு படம் நடித்தார், பிரபு நிறைய படங்கள் நடித்து முன்னே ஹீரோவும் மாறினாங்க. சிவாஜி ஃபேட் அவுட் ஆனது. அப்படியே ஃபேட் அவுட்னு சொல்ல முடியாது, தன்னுடைய வயதுக்கேற்ற பாத்திரங்கள் தன்னுடைய முதுமையின் காரணமாக ரொம்ப குறைச்சிக்கிட்டாரு. கடைசியாக நடித்த படம் சிவாஜி. அந்த படத்துக்காக ரஜினிகாந்த் அவருக்கு கொடுத்த சம்பளம் 1 கோடி ரூபாய். சிவாஜி தன் வாழ்நாளில் வாங்கின அதிகபட்ச சம்பளம் அதுவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் ரஜினி, கமல் இவங்க தான் சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிறக்கான வார்த்தைகளும் நடிகர்களுக்கான எம்ஜிஆர் சிவாஜி காலத்திலே சண்டைகள் நிறைய இருந்துக்கிட்டே இருந்துச்சு. எம்ஜிஆருடைய வயது குறித்து சிவாஜி கணேசனுடைய ரசிகர்கள் கிண்டல் பண்ணுறதும், சிவாஜியுடைய டான்ஸை பற்றி எம்ஜிஆர் ரசிகர்கள் கிண்டல் பண்ணுறதும் நிறைய இருந்துகிட்டு இருந்தாலும் ரசிகர்கள் பயங்கரமாக சண்டை போட்டுக்கிட்டது, வெறி புண்டு அலைஞ்சது அப்படின்னு கேட்டிங்கன்னா கமல், ரஜினி. ஆனால் உண்மையிலேயே அவங்க ரெண்டு பேருமே ஃப்ரெண்டு. ஆரம்ப காலகட்டத்தில் ரெண்டு பேருமே நிறைய படங்கள் சேர்ந்து நடித்தாங்க. கே பாலச்சந்தர் உருவாக்குனாங்க. ரஜினியை பொறுத்த வரைக்கும் இன்ஸ்டியூட்டில் படித்து நடிப்புனா என்னங்கிறத படிச்சுட்டு வந்த ஒரு மாணவர். கமல்ஹாசனை பொறுத்த வரைக்கும் படிப்பையெல்லாம் தொலைச்சிட்டு சினிமா தான் கதி அப்படின்னு சின்ன வயசுலேயே இருந்த இவங்க ரெண்டு பேரும் ஒரே சமயத்தில் சினிமாவுக்குள்ளே வராங்க. ரஜினி ஒரு சமயத்தில் சொன்ன மாதிரி எம்ஜிஆர் சிவாஜி ரெண்டு பேரும் போயிட்டாங்க, சினிமாவில் வெற்றிடம் இருந்துச்சு, அந்த இடத்துல நாங்கள் ரெண்டு பேரும் வந்தோம், மக்களுக்கு ஆப்ஷனே கிடையில அப்படிங்கிறக்காக என்னை ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னு பெருந்தன்மையாக சொல்லுவார். பட் அது பெருந்தன்மையெல்லாம் கிடையாதுங்க. ஏன்னா தமிழ் சினிமாவுக்கு ரஜினியாக இருக்கட்டும் கமலஹாசனாக இருக்கட்டும் ரெண்டு பேரும் செஞ்ச உழைப்பு அப்படிங்கிறது ரொம்ப பெருசு. உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை தொழில்நுட்பங்களையும் கமலஹாசன் கொண்டு வந்தார்னா தமிழ் சினிமாவை உலகம் ஃபுல்லாக கொண்டு போய் சேர்த்தது rajinikanth. So ரெண்டு பேருமே ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்க. அபூர்வ ராகங்கள் அப்படிங்கிற முதல் படத்துலேயே, ரஜினியுடைய முதல் படத்துலேயே கமலஹாசன் தான் ஹீரோ. இவர் வந்து கேமியோ தான் பண்ணியிருப்பாங்க. கிட்டத்தட்ட வில்லன் மாதிரி அடித்தடி சண்டை நடக்காதே ஒழிய கிட்டத்தட்ட வில்லன் ரோல் தான் பண்ணியிருப்பாங்க. அப்பா முதுகே வலிக்குது, சாரி ரொம்ப நேரம் பேசுகிறேன்னு நினைக்கிறேன். இந்த சப்ஜெக்ட் எடுக்கும்போதே எடுக்கலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டே இருந்தேன். பட் பேசுவோமே, நம்ம ரொம்ப நாளாக ஒரு விஷயத்தை யோசிச்சுக்கிட்டே இருக்கோம், பேசுவோமே அப்படிங்கிறக்காக தான். போர் அடிச்சுன்னா கட் பண்ணிக்கோங்க, ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. என்ன பேசிகிட்டு இருந்தேன்? ஓகே, ரெண்டு பேருமே அடிப்படையில் கொஞ்சம் கொஞ்சமாக மேலே வந்துக்கிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா அதே மாதிரி தான் சிவாஜி கணேசன் எம்ஜிஆர் சமயத்தில் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி கமலஹாசன் ரஜினி நடிக்க வரும்போதே பெரிய ஸ்டார். ஆனாலும் அடுத்தடுத்த ஹிட்லாலையும் மாஸ் படங்கள் நடிக்க ஆரம்பிச்சதுனாலையும் ரஜினி நம்பர் 1ஆக மாறுறாரு. நம்பர் 2 பிளேஸ்லேயே கடைசி வரைக்கும் இப்போ வரைக்கும் இருக்கக்கூடியது கமல்ஹாசன். ரெண்டு பேர்த்துலேயும் அதிக நாட்கள் ஓடிய படங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரஜினியை பொறுத்த வரைக்கும் எல்லோரும் சொல்லக்கூடியது சந்திரமுகி. அது கிட்டத்தட்ட ஓட்டப்பட்ட படம் அப்படின்னு தான் என்ன சொல்லுவேன். எனக்கு கேட்டால் நான் பாட்ஷாவை தான் சொல்லுவேன். கோயம்புத்தூர் அனுபவியில் டெய்லியும் 4 காட்சிகள் ஓடிச்சு. 30% தேட்டர் ஃபுல்லாச்சு. 300வது நாளுக்கு மேலே 301வது நாள் 302வது நாள் அவங்க தேட்டருக்காரங்களே கொண்டாடின படம் பாட்ஷா. ஏன்னா ரஜினி வந்து தன்னை எப்படி மார்க்கெட்டிங் பண்ணிக்கணுங்கிறது தெரியும். ஆவரேஜ் ஹிட்டாக ஒரு சாதாரண 100 நாள் படமாக இருக்க வேண்டிய பாட்ஷாவை இன்றைக்கி வரைக்கும் ஆக்ஷன் மூவியில் எப்படி ஒரு டான் மூவியில் எப்படி எடுக்கணுங்கிறதுக்கான ஒரு பரிச்சாத்த முயற்சியாக ஒரு பெஞ்ச் மார்க்கை கிரியேட் பண்ணதுக்கான காரணம் ரஜினியுடைய மார்க்கெட்டிங். அவர் 100வது நாள் விழாவில் அவர் பேசின பேச்சு அது பெரிய அரசியல். அதுக்கப்புறமா அதுலேருந்து அவரே பின்வாங்கினது எல்லாமே இருக்குது. ரஜினியை நம்ம நடிகனாக எவ்வளவு வேணாலும் கொண்டாடலாம், ஒரு அரசியல்வாதியாகவோ தனி மனிதனாகவோ கொண்டாடுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவாக தான் இருக்கும். கமலஹாசனுக்கு இந்த சைடில் பார்த்தீங்கன்னா எக் துஜே கேலியே அந்த படம், அந்த படத்துடைய முதல் மூலப்பதிப்பு வந்து மரோ சரித்ரா அப்படின்னு சொல்லி ஒரு மூலப்பதிப்பு இருக்குது. அதுதான் அதிகபட்சமாக ஓடின படம். அது கன்னட படம், 500 நாட்கள் ஓடினது. இது வரைக்கும் கன்னட படங்கள்லேயே அதிக நாட்கள் ஓடின படமும் மரோ சரித்ரா தான். கமலஹாசன் படங்களில் அதிக நாள் ஓடினது மரோ சரித்ரா தான். அந்த படம் ஹிந்தியில் எக் துஜே கேலியன்னு எடுத்தாங்க. மரோ சரித்ரா சென்னையிலேயே கன்னட பதிப்பிலேயே ஒரு வருஷம் ஓடின படம். வச்சு பார்த்துக்கோங்க. கமலஹாசன் சகலகலா வல்லவன் மட்டும் இல்லை, இந்தியா முழுவதும் தெரிந்த ஒரு முகம் அப்படிங்கிறதும் தெரிஞ்சுக்கலாம்.
இவங்களுடைய ரெண்டு பேர்த்துடைய 100வது படமும் ஆஸ் யூஸ்வல் ஓடலை. இவருக்கு ராகவேந்திரா, ரஜினினாலே ஸ்டைல், பந்தா, கேலி, கிண்டல், குழந்தைகளுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு காமிக்கான கேரக்டர் மட்டும் தான் பண்ணுவார் அப்படிங்கிறத தாண்டி அவர் ராகவேந்திரா பண்ணார். படம் ஃப்ளாப். ப்ரொடியூசர் வந்து கே பாலச்சந்தர். ஸோ அவருக்காகவே அடுத்ததாக வேலைக்காரன் சொல்லிட்டு ஒரு கமர்ஷியல் படம் கூட அடித்து கொடுத்து அந்த படத்தோட லாஸை வந்து காம்பன்சேட் பண்ணார். இந்த சைடில் கமல்ஹாசன் ஓன் ப்ரொடக்ஷன். கமல்ஹாசனாலே சீரியஸான சின்சியரான முயற்சி தான் இருக்கும். சிங்கீதம் சீனிவாசராவ் வேறு டைரக்டர் அப்படின்னு எல்லாரும் யோசிச்சுட்டு போன சமயத்தில் 100வது படம் ராஜா பார்வை ரொம்ப லைட் ஹார்ட்டடாக ஜாலியாக ஃபன்னியாக எடுத்துகிட்டு போயிருந்தார். ஏன்னா மக்கள் அதையுமே எடுத்துக்கவே இல்லை. கமல்ஹாசனுடைய நிறைய படங்கள் நல்லா இல்லை, ஏன் இந்த படம்லாம் ஓடாமல் போச்சு அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? அதில் முக்கியமான படம் ராஜா பார்வை. அவ்வளோ நல்லாயிருக்கும். நீங்கள் இன்றைக்கி பார்த்தீங்கன்னாலும் படத்தை சிரிச்சுக்கிட்டே பார்த்துட்டு போகலாம். பட் அன்றைக்கி படம் ஓடவே இல்லை. ரெண்டு பேருமே கமல்ஹாசன் பொறுத்த வரைக்கும் 200 படங்களை தாண்டிட்டார். இப்போ 170 படங்களை தாண்டி இருக்கார். இன்றைக்கும் ஃபீல்டில் இருக்கக்கூடிய, மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய, ஏனோ தானோன்னா இல்லை, ரெண்டு பேருக்குமே இன்றைக்கும் ப்ரொடியூசர் லைனில் நிற்கக்கூடிய லெவலில் தான் இருக்காங்க. ரெண்டு பேருமே ஒருத்தர் அரசியலுக்கு வரேன் வரேன்னு சொல்லிட்டு அரசியலுக்கு வரல, இன்னொருத்தர் வரமாட்டார்னு நினச்சவர் அரசியலுக்கு வந்து விழுந்தும் போயிட்டார். அடுத்த தலைமுறை அஜித், விஜய், இவங்க ரெண்டு பேருமே ரொம்ப ஸ்பெஷலுங்க. ஏன்னா சினிமாவே என்னன்னு தெரியாத சமயத்தில் வந்த பியு சின்னப்பாவும் தியாகராஜ பாகவதரும் ஜெயிக்கிறது பெரிய விஷயமே கிடையாது. அவங்க ரெண்டு பேரும் ஃபீல்டு அவுட் ஆன போனதுக்கப்புறமா வந்த எம்ஜிஆரும் சிவாஜியும் சமூக படங்கள் நடித்து ஜெயிக்கிறது பிரச்சனையே கிடையாது. இவங்க ரெண்டு பேரும் ஃபெயிலே போனதுக்கப்புறமா வெற்றிடத்தை நிரப்பின கமல்ஹாசன் ரஜினி மட்டும் கிடையாது. அதுக்கப்புறமா அவங்க கூட நடித்த 7 நடிகர்கள் விஜயகாந்த், சத்யராஜ், சரத்குமார், கார்த்திக், பிரபு, முரளி, இப்படி அத்தனை பேருமே 100 படங்களை தாண்டாங்க. ஸோ அவங்க அந்த சமயத்தில் சினிமாவை தவிர வேறு எதுவுமே கிடையாது. சினிமா மட்டுமே கொண்டாட்டத்துக்கான இடமாயிடுச்சு. ஆனால் அஜித்து விஜயும் வரும்போது அப்படி கிடையாது. சினிமாவை தாண்டி நிறைய விஷயங்கள், பொழுதுபோக்குகள், கேளிக்கைகள் உருவாயிடுச்சு. சினிமாவுடைய முகங்கள் மாற ஆரம்பிச்சிருந்துச்சு. அதை தாண்டி அவங்க மக்களை எப்படி வசீகரித்தாங்க. இன்றைக்கும் அவங்க படங்கள் வர்றது அப்படின்னா அவ்வளோ போட்டி போட்டு போகிறதுக்கு ஆட்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய உழைப்பு எப்படிப்பட்டது, அவங்களுடைய தொலைநோக்கு பார்வை. ஒரு படத்தை இப்போ இந்த மாதிரியான படங்கள் தான் பண்ணணும் அப்படின்னு நினச்சது இப்படி இருக்கும். பட் அவங்களுடைய ஆரம்பகால படங்கள் ஃபெயிலியர் தான். அஜித்தோட அமராவதியாக இருக்கட்டும் அல்லது விஜயோட நாளைய தீர்ப்பாக இருக்கட்டும், ரெண்டுமே அட்டர் ஃப்ளாப். அதுவும் குறிப்பாக விஜயோட படம் அட்டர் ஃப்ளாப் மட்டுமல்ல, விஜயை உருவக்கேலி பண்ணது வரைக்கும் அத்தனை பேருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். இந்த சைடு அஜித்குமாருக்கு சின்ன அட்வான்டேஜ் இருந்துச்சு. படத்தில் பாட்டு ஃபுல்லாக ஹிட், படம் அவ்வளோ மோசம் கிடையாது. அஜித் அழகாக இருக்கார் அப்படிங்கிற விஷயங்கள் தொடர்ச்சியாக பேசிகிட்டு இருந்தாங்க.
ஆனாலும் விஜய்க்கு அந்த மாதிரியான அனுகூலங்கள் எதுவுமே இல்லை. ஆனாலும் போட்டி போட ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டு பேரும் தொடர்ச்சியாக நடிக்க ஆரம்பிக்கிறாங்க. சேர்ந்து கூட ஒரு படம் நடித்தாங்க, ராஜாவின் பார்வையிலே. இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கனாலும் அந்த படம் ஓடவே முடியாது, ஓடுறதுக்கான எந்த அம்சங்களும் இல்லை அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள் உங்களுக்கு வந்திருக்கும். ஆவரேஜான, ரொம்ப ஆவரேஜான மேக்கிங் உள்ள படங்கள். ஆனால் அதை தாண்டி தமிழ் ஆடியன்ஸ் அவங்க கவர ஆரம்பித்தாங்க. முதல்ல விடலை பசங்களுக்கான படங்கள், அதுக்கப்புறம் ஃபேமிலி ஆடியன்ஸ் பெண்கள், அதுக்கப்புறம் மாஸ் ஹீரோவாக மாறுறதுக்கு குழந்தைகளும் இளைஞர்களும் ரெண்டு பேருமே கரெக்டான மீட்டர் பண்ணாங்க. அதில் விஜயோட பங்கு ஜாஸ்தியாச்சு. ஆனால் அவருடைய டான்ஸ் ஆடுவார், பாட்டு பாடுவார், எல்லா விதத்துலேயும் தலையிட்டு அந்த படத்தை எப்படி முழுசாக கொண்டு வரணும் அப்படிங்கிறதுல தெளிவாக இருந்தார். எந்த ஈகோவும் இல்லாமல் மற்ற மொழிகள் ஹிட்டான படத்தை இங்கே எடுத்து பண்ண ஆரம்பித்தார். ஸோ வெற்றியோடைய சதவீதம் விஜய் பொறுத்த வரைக்கும் அதிகமாச்சு. அஜித்துக்கு நிறைய இப்போ கார் ரேஸ் போகிற மாதிரி நடுவில் பார்த்திங்கன்னா நிறைய ஆக்சிடென்ட் ஆனது மட்டும் இல்லை, பைக் ரேஸ்க்குன்னு இடையில போக ஆரம்பித்தார். இப்போ கேம்பு கோலா, அப்புறம் நோவா அப்பார்ட்மெண்ட்ஸ், இதுக்கெல்லாம் விளம்பரத்தில் இப்போ நடிக்க போகிறதா தகவல் வருது. அதே சமயத்தில் முன்னாடி வந்து த்ரீ ரோசஸ் இந்த மாதிரியான ஆட்லையும் நடிச்சிட்டு இருந்தார். அதாவது அந்த ரேஸுக்கான தேவைகளுக்காக, பண தேவைகளுக்காக பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அஜித்தும் சரி விஜயும் சரி தங்களுடைய கனவுகளை நோக்கி பயணப்படுறதுக்கு சினிமாவை பயன்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஆனால் பயன்படுத்திக்கிட்ட சினிமாவை சின்சியராக பயன்படுத்திக்கிட்டாங்க. அதுவும் குறிப்பாக விஜய் பற்றி சொல்லும்போது இது வரைக்கும் அரசியலில் விடுங்க, அதை பற்றின மாற்று கருத்துக்கள் உங்களுக்கும் இருக்கலாம், எனக்கும் இருக்கலாம். ஆனால் சினிமாவில் ஒரு ப்ரொடியூசர் கூட எனக்கு லேட்டாக வந்தார், அதை கால் சீட் சொதப்பினார், இந்த மாதிரியான எந்த விஷயங்களும் இல்லாமல் மிஸ்டர் க்ளீனாக தான் இருந்திருக்கார் விஜய். இப்போ அரசியலுக்கு அவர் போயிட்டாங்க. இதுக்கு மேலே யாராவது சூப்பர் ஸ்டார்ஸ் வருவாங்க அஜித் விஜய் தாண்டி அப்படின்னு சொன்னால் என்னால் நம்ப முடியலைங்க. ஏன்னா இன்றைக்கி சினிமா அப்படிங்கிறது வேறு மாதிரி ஆகிடுச்சு. இப்போ விஜய் டிவியில் ஹாட் ஸ்டார்லாம் பார்த்தீங்கன்னா ஏஐலேயே அவ்வளோ தத்ரூபமாக மகாபாரதம் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அடுத்து ஒரு நடிகருக்கு 100 கோடி ரூபாய் கொடுக்கணுமா அப்படின்னு அவங்களும் யோசிப்பாங்க. ஸ்கிரிப்ட் மட்டும்தான் பேசும் அப்படிங்கிறதையும் நான் நம்புகிறேன். ஏன்னா மணிகண்டனுடைய படங்கள் தொடர்ச்சியாக ஒரு பக்கம் ஹிட் ஆகிட்டு இருக்கு. அப்படியே அதுக்கு ஆப்போசிட்டாக நடிச்சிட்டு இருக்கக்கூடிய பிரதீப் ரங்கநாதனுடைய படங்களும் ஹிட் ஆகிட்டே தான் இருக்குது. ஸோ ஜென்சி மனப்பக்குவம், எதையுமே டேக் it ஈஸியாக எடுக்கக்கூடியவங்க ரொம்ப சீரியஸாக ரெண்டு பேர்த்த வச்சு அவங்களுக்காக சண்டை போடுவாங்களா அப்படின்னு கேட்டால் பண்ண மாட்டாங்கன்னு தான் தோணுது. அது சினிமாவுக்கு ஆரோக்கியமானதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம் எப்போ பார்த்தாலும் சினிமா அழிஞ்சிடும் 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 சொல்லிக்கிட்டே இருக்கோம். ஆனால் அழியிறக்கான வாய்ப்பே கிடையாது. நாடகம் அழிஞ்சுது, சினிமா வந்துச்சு, அதுக்கப்புறம் டிவி வந்தோன்னே சினிமா அழிஞ்சிடுந்தாங்க, கேபிள் வந்தோன்னே சினிமா அழிஞ்சிருந்தாங்க, சேட்டலைட் சேனல் வந்தோன்னே சினிமா அழிஞ்சிருந்தாங்க, டிவிடி வந்தோன்னே சினிமா அழிஞ்சிருந்தாங்க, பைரசி வந்தோன்னே சினிமா அழிஞ்சிருந்தாங்க, ஓடிடி வந்தோன்னே சினிமா அழிஞ்சிருந்தாங்க. கிடையவே கிடையாது. எல்லா சமயங்கள்லையுமே சினிமா ஒரு பெரிய லெவலில் போய்கிட்டே தான் இருக்குது. இன்னொரு வீடியோவில் இதை பற்றி பேசுவோம். ரொம்ப நிறைய பேசிகிட்டு நினைக்கிறேன். நன்றி.